தமிழ், கன்னடம், தெலுங்கு ஆகிய 3 மொழிகளையும் கலந்த ஒரு மொழியாக அவர் பேசுகிறாரு. இதை அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு சிலர் கவனிச்சுக்கிட்டு அந்த நபரை சுற்றி வளைக்கிறாங்க. சுற்றி வளைச்சவங்க, யோ தமிழ் பேச தெரியாதா? தமிழ் தெரியாத உனக்கு இங்கே தமிழ்நாட்டில் என்ன வேலை? உன்னோட தாய்மொழி எதுயா? தெலுங்கா? தெலுங்குன்னா ஆந்திராவுக்கு போக வேண்டியதானே? கன்னடமா? கன்னடனா கர்நாடகாவுக்கு போக வேண்டியதானே? அப்படின்னு பயங்கரமான சொற்களால் அந்த நபரை வம்புக்கு இழுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சிறிதளவும் கோவப்படாத அந்த நபர்,
குடித்தழீஇ
கோலோச்சும் மாநில மன்னன் அடித்தழுகி நிற்கும் உலகு அப்படின்னு மட்டும் சொல்கிறாரு. இதை இவர் சொன்னதுமே அவங்களுக்கு எதுவுமே புரியல. மேற்கொண்டு அவரே பேச ஆரம்பிக்கிறாரு. தமிழ், தெலுங்கு, கன்னடம் இது மட்டும் இல்லை, இதோட சேர்ந்து உலகத்தில் இருக்கிற எல்லா மொழியுமே தமிழ் மொழியிலிருந்து தான் ஆரம்பிச்சது. ஆனால் அந்த தமிழ் மொழி இப்போ நீங்கள் பேசுகிற மொழி கிடையாது. அப்போ நீ பேசுகிறது தான் தமிழ் மொழியா அப்படின்னு அங்கே உள்ளவங்க கேட்க சிரிச்சுக்கிட்டு அந்த இடத்துல இருந்து அவர் நகர்ந்து போகிறாரு. அவரோட தோற்றத்துக்கும் அவர் பேசுகிற வார்த்தைகளுக்கும் சம்மதமே இல்லாத மாதிரி தோணுது. அவர் பேசின வார்த்தைகளில் ஏகப்பட்ட மர்மங்களும் நாம் இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டிய பல விஷயங்களும் அதில் புதஞ்சு கிடக்கு அப்படிங்கிறது மட்டும் நமக்கு புரியுது. இந்த 40 வயது சம்பள்ளி கிராமத்தை சேர்ந்த நபர் யாரு, மொழிகளை பற்றி அப்படி அவருக்கு என்னதான் தெரியும் அப்படிங்கிறது இனி வர்ற ஒவ்வொரு எபிசோட்லையும் பார்த்துக்கலாம். MADURAA 2047ஓட எபிசோடு 2 இந்த இடத்துல முடிச்சுக்கலாம். ஆதிராவும் அருள்மொழியும் யார், இந்த நபர் யார் அப்படிங்கிற ஒட்டுமொத்த கதையும் நம்ம பார்ப்போம். சத்தியமாக சொல்கிறேன், இது வரைக்கும் நீங்கள் கேட்ட ஒரு கதையாக இந்த கதை இருக்காது. உங்களை ஆழ் மனசுலேருந்து இந்த கதை உங்களை யோசிக்க வைக்கும். தொடர்ந்து நம்ம MADURAA 2047ஓட இணைஞ்சிருங்க. அடுத்த எபிசோடில் பார்ப்போம்.